Rajkamal Latharao bioscopes நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். வாழ்க்கையில அடுத்த நிமிஷம் என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாம இருக்கிறது தான் வாழ்க்கையோட சுவாரஸ்யம். அதுல எங்க இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, நாளைக்கு என்னவா இருப்போம், என்னவா நடிப்போம், என்ன பண்ணுவோம் அப்படின்னு தெரியாம இருக்கு பாத்தீங்களா? அந்த சஸ்பென்ஸ் தான் எங்களை வந்து இன்னும் எனர்ஜெட்டிக்கா ஓட வைக்குதுன்னு கூட சொல்லலாம். அப்படி பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஹோம் மேக்கரா இருக்கேன், ஒரு அம்மாவா இருக்கேன், ஒய்ஃபா இருக்கேன், பொண்ணா இருக்கேன், ஆர்டிஸ்டா இருக்கேன், இன்னைக்கு ஆங்கரா இருக்கேன். ஆங்கரா வந்து யாரை இன்டர்வியூ பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி நீங்க எல்லாம் ஈகரா இருக்கலாம். அஃப்கோர்ஸ் வேற யாரும் இல்ல, rajkamal latharao latharao இங்க இருக்கேன், rajkamal எதிரில் உட்காந்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட தான் இன்னைக்கு வந்து நிறைய கேள்விகள் நான் வந்து உங்க சார்பா கேட்க போறேன். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
Yeah, I am good. Yeah, good.
Okay,
Apple juice இருக்குமா? Okay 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 okay. இல்ல இல்ல, லைட் எல்லாம் போட்டா Okay okay.
கேமரா கட் பண்ணதுக்கு அப்புறம் எல்லா ஜூஸும் கிடைக்கும். okay,
இவங்க ஒரு கஞ்சூஸ்ங்கிறது தெரியுது.
ஆமா.
ம்.
சோ இன்னைக்கு இந்த இன்டர்வியூ எதுக்காகன்னு தெரியுமா?
தெரியல, கூப்பிட்டாங்க. சரி, நம்ம சேனலு, நம்ம மக்களு, அதால.
ஓவர் ஃபீலா வேணாம் தம்பி, சரியா? ஓகே, இந்த இன்டர்வியூ எதுக்காக நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ ரீசெண்டா வந்து அஃப்கோர்ஸ் எங்க சேனல் ஃபாலோ பண்றவங்களுக்கு, அவரோட இன்ஸ்டா பேஜ் ஃபாலோ பண்றவங்களுக்குலாம் தெரியும், தலைவர் வந்து இப்பதான் அறுபடை வீடை வந்து அமக்கலமா தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்காரு. ஸோ அது சம்பந்தமா எனக்கே சில கேள்விகள் இருக்கு, ஆஹ் நேயர்களுக்கும் நிறைய கேள்விகள் இருக்கு. நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. rajkamal அப்படின்னா இப்ப வேற மாதிரியான ஒரு இமேஜ் கிரியேட் ஆயிட்டு இருக்கு, லைக் ஒரு ஆன்மீகவாதி, ஒரு பயங்கர பக்திமான் அப்படின்னு எல்லாம். ஆக்சுவலா rajkamal என்னன்னு எங்களுக்கு தான் தெரியும். எவ்வளோ வந்து ஒரு மைனர் மாப்பிள்ளைங்கிறத வந்து அவரை சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். எனிவேஸ், அந்த மைனர் மாப்பிள்ளை வந்து எப்ப ஆன்மீகவாதியா டர்ன் ஆனார் அப்படியே?
இந்த கண்டென்ட்லயே ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம் ஆங்கரா நீ வந்ததுதான். சரியா? ஏன்னா அதாவது எல்லாம் தெரிஞ்ச ஒருத்தரே எதுவுமே தெரியாத மாதிரி இன்டர்வியூ எடுக்கிறதும் அதை மக்கள் பார்க்கறதும், ஸோ இது வந்து மக்களோட ஒரு பொல்லாத நேரம் அப்படின்னு தான் நான் சொல்லணும்.
ம்.
இந்த ஆன்மீகவாதியெல்லாம் சத்தியமா மாறல. ஸோ மக்கள் ரொம்ப பேருக்கு நான் அதை வந்து தெளிவுபடுத்த நினைக்கிறேன். நான் வந்து ரெண்டு பேருக்காக நிறைய சாமி கும்பிட ஆரம்பிச்சேன். ஒண்ணு எங்க அம்மாக்காக. அவங்க வந்து கோயில் கோயிலா என்னை கூட்டிட்டு போனதும் அவங்க தான். கோயில் கோயிலா போய் சாமி பார்க்க வச்சதும் அவங்க தான். ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களுக்கு உடம்பு முடியாம போனதும், அவங்க கீழே விழுந்ததும், அவங்களுக்கு ஆப்ரேஷன் ஆனதும் எல்லாமே நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியும். அவங்களால போக முடியலங்கும் போது அதை வீடியோ எடுத்துட்டு வந்து அம்மா கிட்ட காட்டிட்டு இருந்தேன் கொஞ்சம் கொஞ்சம். இப்படிதான் இருந்துச்சு இந்த சாமி, இப்படிதான் பூஜை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி. அப்ப என்ன தோணுச்சுன்னா, அதை ஒரு தடவை இன்ஸ்டாலையும் நம்ம யூடியூப்லயும் போடும்போது பட பட படபடன்னு கமெண்ட்ஸ், எங்களால் போக முடியவில்லை, உங்களோட வடிவத்தில் நாங்கள் இதை பார்த்தோம்னு. அது என்னவோ பயங்கர போதை மாதிரி அது ஏறிடுச்சு. அந்த மாதிரி ஒரு ஒரு போதை ஒண்ணு ஏறிடுச்சு. அந்த கமெண்ட்ஸ் வந்து நம்ம ஊர்ல இருந்து மட்டும் இல்லாமல் எத்தனையோ ஊர்கள்ல இருந்து வந்துச்சு. ஆஸ் வெல் அஸ் நம்ம ஊர்ல இருக்கிறவங்களே பொருளாதார பிரச்சனை இருக்கு நிறைய பேருக்கு, நிறைய பேருக்கு உடல் ரீதியான பிரச்சனை இருக்கு, கூட கூட்டிட்டு போறதுக்கு ஆள் இல்லை, ஆனா உங்க மூலமா நான் இதை பார்த்தேன் தம்பி அப்படின்னு அவங்க சொல்லும் போது அது வந்து இன்னும் நிறைய போகணும் அப்படிங்கிற தாட் வந்து. ஸோ நம்பர் ஒன் வந்தது வந்து முக்கிய காரணம் வந்து எங்க அம்மா. ரெண்டாவது வந்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம் வந்து என்னோட மகள்கள். ஸோ அவங்கள பார்த்துட்டே இருக்கும்போது அவங்க எந்த இடத்துக்கு கூப்பிட்டாலும் செம்ம ஹாப்பியா வராங்க. கோயில்னோடனே அப்படியே பட்ட பட்ட படப்படன்னு மூஞ்சில பல்ப் எல்லாம் ஆஃப் ஆகி ஒரு டார்க் ஃபீல் வந்துடும்.
இப்பெல்லாம் மாறிட்டாங்க.
அப்பா கோயிலாப்பா அப்படிம்பாங்க. ஒரு சில நேரங்கள்ல திடீர்னு வருவாங்க. இந்த ஐயப்ப கோயிலுக்கு என் கூட சின்னவங்க வந்தாங்கல்ல அந்த மாதிரி. பட் அந்த கோயிலுங்கும் போது அப்ப எனக்கு என்ன தோணுச்சு, இவங்க மட்டும் என்னோட மகள்கள் இல்ல, இவங்க ஏஜ்ல இருக்கவங்க எல்லாமே நம்ம பிள்ளைங்க மாதிரி தானே. ஸோ அவங்கள எப்படியாவது கோயிலுக்கு வர வைக்கணும். பட் கோயில்னாலே என்ன ஆயிடுச்சுன்னா, பயங்கர ஒரு கோயில்னா அப்படியே போயிட்டு அஞ்சு மணி நேரம் நிற்போம், சாமி பார்க்கணும், பால் அபிஷேகம் பண்ணணும், இதெல்லாம் இல்லப்பா. நீங்க நாளைக்கு ஒரு பரீட்சை ஒண்ணு எழுத போறீங்க. அந்த பரீட்சை எழுதும் போது உங்க அம்மா அப்பாவோட விஷஸ் இருக்கும், தாத்தா பாட்டியோட விஷஸ் இருக்கும். பட் இதை மீறி ஒரு சக்தி ஒண்ணு உங்களை கூடவே வருதுங்கிறதுக்கு தான் அவங்க அந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறது. அந்த கோயிலுக்கு அவங்க போயிட்டு வரும்போது அவங்களுக்குள்ளார ஒரு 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 கான்ஃபிடன்ஸ் என்ன, இப்ப நம்மளே என்ன பண்றோம், அந்த துண்ணூர் குங்குமத்தை வச்ச உடனே இன்னைக்கு போற ஷூட்டிங்ல நம்ம ஃபர்ஸ்ட் ஷாட்ல அடிச்சு பின்னிடுவோம், காலையில போய் வேங்கீஸ்வரரை பார்த்துட்டு வந்திருக்கோம், அவர் என் கூடவே இருக்காரான்னு ஒரு கெத்து ஒண்ணு ஏறுது இல்ல. அந்த கெத்து என்னோட அடுத்த ஜென்ரேஷன், அடுத்த ஜென்ரேஷன் கூட இல்லை, என்னோட குழந்தைங்களுக்கு வரணும் அப்படிங்கிறத நான் ஆசைப்பட்டேன். இப்போ இன்ஸ்டாகிராம்லயும் யூடியூப்லயும் டிஃபால்ட்டா பார்த்துட்டு இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த fifteen to twenty five twenty six மட்டும்தான். ஸோ இந்த குரூப்புக்காக நிறைய போக ஆரம்பிச்சேன் கோயிலுக்கு. ஸோ நான் போக போக அவங்க அந்த கமெண்ட்ஸ் என்ன வர ஆரம்பிச்சதுன்னா, அண்ணா உங்களோட இதை பார்த்த அப்புறம் கோயில்னா இவ்வளவுதான்னு புரிஞ்சுதுன்னா. சில பேர் அங்கிள் நான் வந்து இன்னைக்கு செவன்த் ஸ்டாண்டர்ட் எழுத போனேன் அங்கிள், உங்க வீடியோ பார்த்துட்டு போனேன், எனக்கு பாசிட்டிவா இருந்துச்சு. அப்ப நம்ம எங்கேயோ போயிட்டு வர ஒரு விஷயம் வந்து இத்தனை பேரை பாதிக்குதுன்னா நம்ம அதை பண்ணுவோமேன்னு சொல்லி அம்மாவும் என்னோட மகள்களும் தான் இந்த ஆன்மீகவாதின்னு ஒரு பேர் வருதுல, அது சத்தியமா நான் இல்ல தெரியும்.
இல்ல அது எனக்கு தெரியும், கவலைப்படாதீங்க.
அதனால நான் வந்து இவங்களுக்காக போக ஆரம்பிச்சேன். அது என்ன ஆயிடுச்சுன்னா அதோட புலிவால பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு, அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தடுத்து அடுத்து கோயில்களுக்கு போயிட்டே இருக்கிற மாதிரி வந்துருச்சு.
ஓகே சரி, இப்போ ரீசெண்டா அறுபடை வீடு போயிட்டு வந்தீங்க இல்லையா?
ம்.
திடீர்னு அறுபடை வீடு போகணும்னு சொல்லி ஏன் தோணுச்சு? வை அறுபடை வீடு, நாட் வேற கோயில்கள் இல்லாம?
ஆ அதோட ஒரு சிம்பிளான விளக்கம் என்னன்னா, நம்ம வந்து என்ன பண்றோம், ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு எங்கெங்கேயோ இருக்கிற சாமியெல்லாம் போய் பார்க்குறோம். அதுக்காக பயணத்துக்கு கஷ்டப்படுறோம், பணம் சேர்த்து வைக்கிறோம், போராடுறோம். ஆனா நம்ம வீட்டுக்கிட்ட நம்ம தமிழ் கடவுள், நம்ம ஏரியால இருக்கிற சாமிங்களை நம்ம எப்பவுமே நம்ம வந்து பார்த்துக்கலாமே, ஒரு சின்ன இதுதான், இங்க தானே இருக்காரு பார்த்துக்கலாமே, அதுக்கு பதிலாக நம்ம அங்க போயிட்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கு. ஸோ நான் என்ன நினைச்சேன்னா, இந்த ஆறுபடை அப்படிங்கிறது வந்து தனித்தனியா நான் ரெண்டு மூணு கோயில்களுக்கு போயிருக்கேன். திருச்செந்தூர் போயிருக்கேன், ஆஹ் அதுக்கப்புறம் thiruparankundram போனதில்லை, இது போனதில்லை, அதான் திருத்தணி போயிருக்கேன். பட் இது ஒரு பேக்கேஜா போனா எப்படி இருக்கும்? இந்த பேக்கேஜா போகணும்னு ரொம்ப பேருக்கு ஆசை இருக்கு. ஆனா எல்லாம் என்ன நினைச்சுக்கிறாங்க, ஐயோ ஒரு வாரம் போயிடும், டைமிங் போயிடும் அப்படிங்கிற தாட் ரொம்ப பேர்கிட்ட இருக்கு. நான் ஆறுபடை வீடு போறேன்னே ஒரு நாலஞ்சு பேர்த்திட்ட சொன்னோன்னே, ஐயோ தலைவா அப்போ ஒரு வாரம் உங்களுக்கு ஷூட்டிங்லாம் இல்லையா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. நான் என்ன ஃபிக்ஸ் பண்ணேன், சரி ஒரு ரெண்டு நாள்ல இந்த அறுபடை வீடை கவர் பண்ண முடியுமா அப்படின்னு எனக்குள்ளார ஒரு தாட் ஒன்று வந்துச்சு. நான் எது பண்ணாலும் எனக்கு ஒரு சின்ன பாசிட்டிவிட்டி சைன் ஒன்று எதிர்பார்ப்பேன். அது கடவுள்கிட்ட இருந்து எனக்கு ஒன்று வரும், இதை நான் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். டக்குன்னு ஒரு ஒரு பல்ப் ஒன்று காட்டுவார். அன்னைக்கு பார்த்தோன்னா ஆறுபடை போகணும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். டக்குன்னு எப்பவோ கொடுத்த ஒரு பழைய கடன் ஒன்று ஒரு தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட் டக்குன்னு கிரெடிட் ஆச்சு. ஆஹா, thirty four thousand thirty three thousand commit ஆச்சு. சரி தேர்ட்டி த்ரீ தௌசண்ட் வந்து இது ரொம்ப நாள் ஆச்சு. அது ஒரு நண்பனுக்கு தான். அந்த நண்பனுக்கு தனியாக பார்த்துட்டு தான் இருப்பேன். அந்த நண்பன் வந்து டக்குன்னு அந்த அமௌண்ட்டை போடும். அதை என்னோட பார்க்கும்போது three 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 six, ஆஹா ஆறுபடை கிளம்பிடலாண்டா அப்படிங்கிற மாதிரி.
எப்படியெல்லாம் சென்டிமெண்டா இருக்காவது
அது அதான் சொன்னேன்ல, ரொம்ப போட்டு யோசிச்சுட்டு இல்லாம அது எனக்கு தோணுச்சு அன்னைக்கு. ஏன்னா நம்ம நிறைய கமிட்மெண்ட்ஸ்ல இருக்கோம் எப்பவுமே. இந்த இஎம்ஐ கட்டணும், அந்த இஎம்ஐ கட்டணும்னு. டக்குன்னு ஒரு கோயிலுக்கு கிளம்பி ஒரு ஆறு படை போயிட்டு வரணும்னா ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா இல்லாம போக முடியாது. அந்த பணத்துக்கு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது சம்மந்தமே இல்லாம ஒரு ஏரியால இருந்து அந்த பணம் வரவும், அடுத்த ஸ்பாட் ஒண்ணும் இல்லை, நாளைக்கு நான் ஆறுபடை போனேன் அப்படின்னு வீட்டுல எங்க அம்மா அப்பா முக்கியமா நீ எல்லாருமே என்னது ஆறுபடையா என்ன திடீர்னு அப்படின்னு கேட்கும்போது எல்லாருக்குமே ஒரு மாதிரி இருந்துச்சு. பட் நான் என்ன சொன்னேன், நிறைய வீடியோஸ் எடுக்க போறேன் அப்படின்னோடனே அந்த அந்த ஒரு தாட் அங்கதான் கிரியேட் ஆச்சு. பிளான் பண்ணபடி அந்த பணமும் கரெக்டா வந்துச்சு. டக் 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 டக்குன்னு ஆறுபடை வீடுகளை வந்து ரெண்டே நாள்ல அடிச்சு முடிச்சுட்டு வந்தாச்சு.
சார்? அது ஏன் வந்து ஆறு படை வீடுக்கு அட்லீஸ்ட் ஒரு ஆறு பேரை கூட கூட்டிட்டு போகாம தனியா போயிட்டீங்க?
இதுல ரெண்டு பேர் மட்டும் போகணும்னு நினைச்சேன் நான். ஒன்னு நானு, இன்னொன்னு முருகன். இந்த ரெண்டு பேர் தவிர வேற யாருமே இதுக்குள்ளார வேண்டாங்கிற தாட்ல இருந்தேன். ஏன் அப்படின்னா, இப்ப சப்போஸ் நம்ம குழந்தைங்க வந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு டக்குன்னு கும்பகோணம்னோடனே ஒரு சாமி மலை எனக்கு ஞாபகம் வரும், அவங்களுக்கு பாண்டியன் மெஸ் ஞாபகம் வரும். டக்குன்னு அங்க போய் சாப்பிட்டு வரலாமேப்பா அப்படின்னு. திருச்செந்தூர் அப்படின்னோடனே எனக்கு லைட்டா வந்துச்சு, இருந்தாலும் முருகன்ட்ட சொல்லி அதை க்ளோஸ் பண்ணிட்டேன்.
உங்களுக்கு ஞாபகம் வரல? ஆ
இப்ப நான் திருநெல்வேலி அப்படின்னா திருநெல்வேலி வழியா போறேன்னொன்னே, அப்பா அப்ப பாளையங்கோட்டை ஊசி கோபுரம் ஏத்தாப்புல வைர மாளிகை அந்த தேங்காய் எண்ணெய் சிக்கன் அப்படிம்பாங்க.
வைர மாளிகை. ஆ
ஸோ இது என்ன ஆகும்னா, இந்த ரெண்டு நாளுக்குள்ளார இதை கம்போஸ்டா டக் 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 டக்குன்னு ஆறு கோயில் அடிக்கணும். ஆறு கோயில்ல இருக்கிற நேரங்கள் பாத்தீங்கன்னா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தான். ஆனா டிராவலிங் பாத்தீங்கன்னா நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம். ஸோ நான் என்ன நினைச்சேன்னா, வேற எந்த சிறு டிஸ்ட்ராக்ஷன்ஸும் இதுக்குள்ளார வேண்டாம். யாரை கொண்டு வந்து வச்சாலும் அவங்களோட தாட்ஸுக்கும் அவங்களோட ஆசைகளை நான் நிறைவேற்றுற மாதிரி ஒரு கட்டம் வரும். இப்ப திடீர்னு எங்க அம்மாவே கூட வந்தா அந்த இருட்டு கடை அல்வா நல்லா இருக்குமே போயிட்டு போவோம் அப்படிம்பாங்க. முடிஞ்சு கதை. அதுக்காக ஒரு ஒரு மணி நேரம் சுத்தினா என்னால இங்க பழனிக்கு வர முடியாது. ஸோ இந்த டார்கெட்டால தான் நான் என்ன பண்ணேன், நானு ஒரு டிரைவர், எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்காக ஒரு பையன், நாங்க மூணு பேர் மட்டும், வேற எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லை. பெரிய ஹோட்டல்ல சாப்பிடல, ஸ்டார் ஹோட்டல் இந்த ஃபுட் அந்த ஃபுட்டுன்னு தங்கல, பெரிய ஹோட்டல்ல தங்கல, எங்கெங்க கிடைக்குதோ அங்கங்க ஸ்டேவை போட்டு பட்ட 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 பட்டன்னு அடிச்சுட்டு வந்துட்டோம். அதன் அது ஒண்ணுதான் காரணம். இன்ஃபேக்ட் நான் உங்ககிட்டயே அவ்வளோ ஷார்ப்பா சொல்லிட்டு கிளம்புனதுக்கு அதான் காரணம்.
okay fine. So you started with Tiruttani, right?
Yes,
சரி, இதுதான் ரூட், இப்படி போகலான்னு எப்படி தோணுச்சு?
அ நம்ம அக்கா
ஏன்னா திருத்தணி வந்து தனியா நிக்கிது, மத்ததெல்லாம் இந்த பக்கம் போயிடுது, திருத்தணி மட்டும் சம்மந்தமே இல்லாம ஒரு ஒரு டைரக்ஷன்ல இருக்கு.
ஆமா. ம்.
ஸோ இதை ஆரம்பிச்சு அது அப்படி போலான்னு சொல்லிட்டு எப்படி தோணுச்சு?
ரொம்ப சிம்பிளு. நம்ம கூகுள் அக்கா இருக்குல்ல, நம்ம கூகுள் அக்கா விட ஒரு சிறந்த ஆள் யாருமே கிடையாது. புரோகிராம் சார்ட் ஒண்ணு குடுக்குது. சென்னையில நம்ம இருக்கோம் அப்படிங்கும்போது, சென்னையிலருந்து ஃபர்ஸ்ட் இருக்கிற திருத்தணிய முடிச்சிருங்க. ஏன்னா இங்கேருந்து எண்பத்தஞ்சு கிலோமீட்டரு. ஃபர்ஸ்ட் நீங்க திருத்தணிய முடிச்சுட்டு, திருத்தணியிலிருந்து இப்படி ஒரு ரோடு வழியா வந்தவாசி வழியா சுவாமிமலை, கும்பகோணம் போயிடுங்க. கும்பகோணம் முடிச்சுட்டு, அங்கருந்து இந்த திண்டுக்கல் வழியா பழனி வந்துருங்கன்னு அப்படியே நம்ம கூட ஒருத்தர் வர மாரி, அவ்வளோ அழகா அத சொல்லுச்சு. அ எனக்கு உண்மையிலேயே அது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா அந்த வழி நடத்துதல் வந்து அவ்ளோ பெர்ஃபெக்ட்டா இருந்துச்சு. கிலோமீட்டர்ஸ் அந்த ரோடு, இந்த ரோடு வழியா போங்கன்னு எல்லாமே எனக்கு சொல்லிக் குடுத்தது வந்து கூகுள் அக்கா தான்.
Okay fine. இப்போ அஃப்கோர்ஸ் நானும் நிறைய கோயில்களுக்கு போவேன், அது வியூவர்ஸ்க்குமே தெரிஞ்சிருக்கலாம். பட் என்ன, நீங்கள் வந்து இங்கன்னா நான் கொஞ்சம் நார்த் சைடில் இமயமலை அப்படி தேடுற ஆள் நான். பட் ஒரு ஒரு டெம்பிள் அது வந்து சின்னதாக இருக்கலாம், பெருசாக இருக்கலாம், ஒரு ஒரு ரொம்ப ஃபெமிலியரான டெம்பிளாக இருக்கலாம். இதர தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, கர்நாடகாவாக இருந்தாலும் சரி, நார்த் இந்தியாவாக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு கோயிலுக்கு போகிறப்பவும் பார்த்தா ஒரு ஏதாவது ஒரு ஒரு மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று எனக்கு அமைஞ்சிருக்கு. அது தரிசன வடிவில் இருக்கலாம், இல்லை ஒரு ஆட்கள் மூலமாக இருக்கலாம், இல்லை பிரசாதம் கிடைக்கிறதா இருக்கலாம். அப்படி பா அப்படின்னு நம்ம எனக்கு ஒரு கூஸ் பம்ப்ஸ் வர மாதிரி சிலுத்துக்கிற மாதிரியான இன்சிடென்ட்ஸ் நான் சொ நான் சொன்னாலே நாலு இன்டர்வியூ கொடுக்கலாம், அவ்வளோ எக்ஸ்பீரியன்சஸ் இருக்கு.
ம்.
ஸோ அந்த மாதிரி இந்த ட்ரிப்பில் நீங்கள் வந்து பா இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் சொல்லுங்க.
இல்ல ஓவராலா இந்த ட்ரிப்பே வந்து நான் வந்து பிளானே இல்லாம டக்குன்னு போட்டதால, ஒரு ஒரு இடங்கள்லயும் எனக்கு வழிகாட்டுறதுக்கு யார் யாரோ ஒரு ஒருத்தர் வந்தாங்க. அந்த ஒரு ஒருத்தர் இப்ப பார்த்தீங்கன்னா, அந்த pazhamudhircholaiயில வந்து அந்த ஏரியாவோட ஒரு பிசி ஒருத்தரு. நான் அவர்ட்ட போய் ஒரு வழி கேட்க போறேன். "சார் நீங்க வீடியோலாம் போடுவீங்கல்ல?" அப்படின்னாரு. ஓ! அப்படி ஆயிடுச்சா? ஆமாங்க வீடியோலாம் போடுவேன். சார் நான் உங்களுக்கு சொல்றேன் சார், இங்க என்னெல்லாம் நடந்துச்சுன்னு அவரு சொன்ன அந்த கன்டென்ட் மட்டும் கொடுத்தா, நீங்க சொன்ன மாரி அஞ்சு இன்டர்வியூ என்னால குடுக்க முடியும். அவ்வளோ விஷயம் என்னோட மண்டைக்குள்ளார இருக்கு. ஸோ இந்த மாரி ஒரு ஒரு ஏரியாலயும் ஒரு ஒருத்தர் வந்து கைட் பண்ண வந்தாங்க. திருத்தணியில வந்து நான் வந்து ஃபர்ஸ்ட்டு இங்கேருந்து ஆரம்பிச்சு திருத்தணி போயிட்டு, எல்லாம் என்ன சொன்னாங்க, சர்ருன்னு அந்த மலைப்பாதை வழியா கார் போற வழியா திரும்ப போனாரு என் டிரைவர். இருங்க, இருங்க, இருங்க என்னண்ணே அப்படின்னு கேட்டாரு அவரு. இல்ல நான் வந்து நடந்து வரேன். ஐயோ! இந்த வெயில்ல பன்னெண்டு மணி மொட்ட வெயில்ல கிட்டத்தட்ட அ நானூறு படிக்கிட்ட இருக்கு. எதுக்கு நடந்து? இல்ல எனக்கு நடந்து வரணும்னு தோணுது. அப்படின்னோனே அங்க போய் என்ன டிராப் பண்ணாங்க. அந்த நடந்து வர பகுதியில முதல் கால் வச்சோனே சூடு வந்து சறுக்குன்னு மண்டையில இந்த முடியெல்லாம் ஸ்பைக் கட்டிங் ஆகுற மாரி அப்படி ஒரு சூடு. ஆனா, எனக்கு என்ன ஒரு லக்கியா தெரிஞ்சதுன்னா, அ எனக்குள்ள என்ன பவர் வந்துச்சுன்னே தெரியல. அந்த ஸ்பீட்ல வந்து அந்த நானூறு படிகளையும் வந்து பட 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 படன்னு ஃபாஸ்ட்டா ஏறிக்கிட்டு, அ இந்த ஏறிட்டு இருந்தா மட்டும் அது தெரிஞ்சிருக்காது. ஒரு ஒரு இடத்துலயும் இது கஷ்டம் இல்லைங்கிறத நான் மக்களுக்கு பதிவு பண்ணணுங்கிறதுக்காக வீடியோ எடுத்துக்கிட்டே வந்தேன். எல்லாரும் என்ன பண்றாங்க, வேண்டாம் ஈஸியா அப்படி கார்ல போய் பார்க்கிங்ல இறங்கி போய் சாமியை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. சி கடவுள்கிட்ட வந்து நமக்கு வேண்டுறது எவ்வளவு பெரிய விஷயம்னா, அந்த வேண்டுதல்லையே அதுல என்ன கஷ்டம் இருக்கோ அதை நம்ம அனுபவிக்கணும். அது அதுக்காக வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இல்லாம ஒரு படியேறி போறதுல என்ன இருக்கு, அதுக்கான வயசு எனக்கு இருக்கு, அதுக்கு அதுக்கான எஃபர்ட்ஸ் என்னால முடியும். ஸோ அந்த படியேறி போகும்போது என் கூட என்னை விட இன்னொரு பதினஞ்சு வயசு சின்ன பையன் தான் அந்த வீடியோ எடுக்க வந்த பையன். அண்ணா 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 இத்தனை படி எப்படிண்ணே ஏறுறதுன்னு. நான் ஏறிட்டே வரேன், நீ பின்னாடி வீடியோ எடுத்துக்கிட்டே வா. நான் கரெக்டா எட்டு நிமிஷம் அந்த நானூறு படி சர்ன்னு ஏறி வீடியோ எடுத்துட்டு நாங்க மேலே போயிட்டோம். அந்த வீடியோஸும் இப்போ உங்களுக்கு கொடுக்குறேன் இதோட.
ம்.
ஸோ அதை நீங்க பார்க்கும்போது அவ்வளோ விஷயங்கள் ஏற ஏற அங்க ஒரு அக்கா சொல்றாங்க, தம்பி தம்பி வீடியோ எடுக்கிறீங்களா, இங்க வாங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, திருத்தணியில மொத்தம் நாலு மலை இருக்கு. நாலு மலையா? எங்கக்கா ஒரு மலை தானே இருக்கு. ஆஹ் அந்த பக்கம் கருப்பா இருக்குல்ல, அதுக்கு பேரு புண்ணாக்கு மலை. இந்த பக்கம் லெஃப்ட்ல இருக்குல்ல வெள்ளையா, இதுக்கு பேரு பச்சரிசி மலை. சோ பச்சரிசி மலையில இருந்து வள்ளி இப்படி வந்தாங்க, முருகன் புண்ணாக்கு மலையில இருந்து வந்தாரு, ரெண்டு பேரும் சேர்ந்து திருத்தணி மலையில போன. எப்ப அவங்க சொன்னதை பார்த்தா எனக்கு அப்படியே கூஸ் பம்ப்ஸ். அவ்வளோ அழகா இதை வந்து நான் உலகத்துக்கு சொல்லணுங்கிறதுக்காகவே அவங்க வந்து என்கிட்ட சொன்ன மாதிரி, எங்கேயாவது உங்களுக்கு தெரியுமா அங்க பச்சரிசி மலை புண்ணாக்கு மலைன்னு ஒண்ணு இருக்குன்னு? நம்மளை பொறுத்த வரைக்கும் திருத்தணி மலை, கார்ல மேல போனோம், டக்குன்னு நூறு ரூபா டிக்கெட் எடுத்தோம், சாமியை பார்த்தோம், வந்தோம். ஆனா இது எனக்கு படியில ஏறி போனதால தான் எனக்கு கிடைச்சது. கரெக்டா மேல போகும்போது ஒரு ஒரு சாமியார் ஒருத்தர், சாமியார்னா ஒரு முருகன் அடிமை மாதிரி உட்காந்துட்டு இருந்தாரு. ஐயா நான் என்ன பண்ணுவேன், கண்டென்ட்னு ஒண்ணு ஸ்பெஷலா படிச்சுட்டு போறது கிடையாது. நீ பயங்கர படிப்பாளி, எனக்கு படிப்புக்கும் சம்பந்தமே இல்லை, I'm not good book reader. அங்க போய் அவங்ககிட்ட கண்டென்ட் கேட்கறது, தம்பி ஒன்னும் இல்லை தம்பி, சூரசம்மனை முருகன் வதம் பண்ணாரா, அப்போ செம்ம டென்ஷன் ஆயிட்டாரு. அந்த கோவத்தை அவர் தணிக்கிறதுக்காக வந்த மலை தணிகை மலை. நான் அவர்கிட்ட திருப்பி கேட்கிறேன், தணிகை மலையை பத்தி சொல்லாதீங்க, திருத்தணியை பத்தி சொல்லுங்க. ஏ அப்பா, அந்த தணிகை மலை தான்ப்பா காலப்போக்குல மாறி மாறி திருத்தணி மலையா மாறிச்சு, திருத்தணி ஆயிடுச்சு அப்படிங்கிற விஷயத்த அவ்வளோ அழகா அவர் கம்போஸ்டா சொல்றாரு.
திரு தணிகை மலை திருத்தணி ஆயிடுச்சு.
இங்கதான் வள்ளியோட கல்யாணம் ஆச்சு, அதனால ஒரு மாதிரி ஒரு ஒரு ரிலாக்ஸ்டு மூட்ல இருக்காரு முருகன். இங்க நீ அவர்கிட்ட போய் என்ன கேட்டாலும் கொடுப்பாரு. சோ திருத்தணிக்கு தனிந்துதான் அது திருத்தணியா மாறுச்சுங்கிற விஷயமே எனக்கு மேல அந்த உள்ள என்ட்ரி ஆகும்போது அங்க உட்கார்ந்த முருகன் அடிமை சொன்ன கண்டென்ட். சோ அந்த படியேறி போனதால தான் மூச்சு வாங்குச்சு, அந்த மூச்சு வாங்கினதால தான் அங்க உட்கார்ந்தேன், அங்க உட்கார்ந்தால தான் அவர்கிட்ட பேச்சு கொடுத்தேன். இந்த மாதிரி ஒரு ஒரு மனிதனும் ஒரு ஒரு உலகம் அப்படி தெரிஞ்சதுதான் திருத்தணி. சோ அங்கிருந்து ஆரம்பிச்சது என்னோட பயணம்.
சரி, இப்ப திருத்தணி மாதிரியே அறுபடை வீட்டுக்குமே ஒரு ஒரு ஸ்டோரி இருக்கும் இல்லையா?
ம்
ஸோ அந்த ஸ்டோரியை சொல்லுங்களேன்.
முருகன் வந்து அவதாரமா இந்த பூமிக்கு வந்தது சூரனை வந்து அழிக்கிறதுக்காக. ஸோ இங்கேருந்து அந்த கிராஃப் ஆரம்பிக்குது. ஸோ அவர் குழந்தையா முதல்ல பழமுதிர்லயே இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் இன்னொரு பாலகனா சுவாமி மலையில இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து திருச்செந்தூர்ல வந்து ஃபைட் பண்ணியிருக்காரு. thiruparankundram த்துல தெய்வானையை கல்யாணம் பண்ணியிருக்காரு. இது இது எல்லாமே ஒரு ஒரு கேரி ஆன் எபிசோடு தான். இந்த ஆறுமே பார்த்தீங்கன்னா அழகா ஒரு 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 ஸ்ட்ரக்சர் மாதிரி வருது. ஸோ அவரோட சின்ன வயசு பருவத்திலேருந்து ஃபர்ஸ்ட் பழனியில வந்து அந்த பஞ்சாயத்து வருது இல்ல, அந்த ஃப்ரூட் பஞ்சாயத்து, பழனியப்பா.
அங்க இருந்து ஒரு குழந்தைய ஆரம்பிச்சு அந்த மாதிரி செக்டார் செக்டார் செக்டாரா போயிட்டே இருக்கு. இந்த கதைகள் வந்து என்னன்னா, ஒரு ஒரு கோயிலுக்கும் கதைகள்ல நிறைய மாற்றங்கள் இருக்கு. உள்ள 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 போகும்போது அவங்க என்ன சொல்றாங்க, சார் அது அப்படி இல்ல சார், இப்படி இப்படி இல்ல சார் அப்படின்னு. சோ அந்த கதையா ஒரு கதையா இப்படிதான் வந்தாரு அப்படிங்கிற மாதிரி கிராஃப் கிடையாது. ஆனா தெய்வானையை கல்யாணம் பண்ணதா thiruparankundram, வள்ளியை கல்யாணம் பண்ணதா ஆஹ் திருத்தணி, ரெண்டு பேரோடையும் சேர்ந்து ஹாயா நிம்மதியா இருக்கிறதா pazhamudhircholai. சோ இந்த மாதிரி ஒன்னொன்னுக்கும் ஒரு ஒரு கிராஃப் உள்ள போயிட்டே இருக்குது.
சுட்ட பழம் சுடாத பழம் எங்க?
சுட்ட பழம் சுடாத பழம் pazhamudhircholai.
ஃபர்ஸ்ட் திருத்தணி, அதுக்கப்புறம் சுவாமிமலை.
சுவாமிமலையை பொறுத்த வரைக்கும் நீங்க பிரணவ மந்திரத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பிரம்மன்ட்ட கேட்கிறாரு. பிரம்மனையே சிறப்பிடிச்சு வச்சிடுறாரு முருகன். சுவாமிமலைக்கு எய்தாப்லயே ஒரு கோயில் இருக்கு, அந்த கோயில தான் பிரம்மன் இவர் சிறை வச்சிருக்காரு. ஜஸ்ட் கீழே இறங்கும்போது அங்கிருந்து ஒரு ஐயர் என்ட்ரி ஆகுறாரு. அவர் பாக்குறதுக்கே அவ்வளவு அழகா இருக்காரு, லட்சணமா இருக்காரு. உள்ள வந்து சாமி பாத்துட்டியா? ஆஹ் பாத்துட்டேன் சாமி. சரி அப்ப என்ன பண்ற அப்படின்னு உள்ள அப்படி டோரை ஒன்று ஓப்பன் பண்றாரு, அந்த ஸ்கிரீன் மாதிரி. இவ்வளவு பெரிய கூட நிறைய வந்து சுட சுட சக்கரை பொங்கல், இந்தா இது எல்லாத்துக்கும் கொடு. நான் சொல்றேன் சாமி நான் உபயம் இல்லையே, கொடுப்பா அப்படின்ட்டு போயிட்டாரு. ஒரு நூறு பேருக்கு கோயில் பூரா நான் கொடுக்குற ஒரு மிகப்பெரிய பாக்கியம் எனக்கு கிடைச்சது பாருங்க.
ஓகே, அங்கிருந்து நேரா கட்டு பழனி,
பழனி, பழனிமலை மாமணியே முருகையா இருந்துட்டு போட்டு எல்லாம் ஒரு மலை தானே மாத்திப்போம் விடு.
அது மருதமலை.